சிக்கன் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அட அட சிக்கனில் இதை மட்டும் ஊற்றி விட்டு பாருங்கள். அப்புறம் வார வாரம் ஒரு கிலோ சிக்கனுக்கு பதிலாக ரெண்டு கிலோ சிக்கன் வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் எடுத்துக்கலாம். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்துருக்குறாங்க. இப்போ ரெண்டுத்தையும் இந்த ஸ்பூன் வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய ரெண்டு சாஸுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் பார்த்துக்கோங்க. நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குது பாருங்கள். இப்போ நான் இதுக்காக சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். நான் வாங்கி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கன் முக்கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இதை அப்படியே இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. ஒவ்வொரு முறையும் சிக்கன் வாங்கும்போது சிக்கன் ஃப்ரை, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முதல்லையே இந்த சாஸை நம்ம சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கை வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு முட்டை. வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம், அல்லது நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளைக்கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த முட்டையை உடச்சி இதுக்கு மேலே ஊற்றி விட்டதுக்கப்புறமா முட்டையை இந்த மாதிரி பிச்சு விட்டுட்டு நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முட்டை சேர்க்குறதால சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இப்போ நாம் இதில் மாவு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லை அப்படின்னா ரெண்டு ஸ்பூனுக்குமே நம்ம சோள மாவும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ கை வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சிக்கன் வாங்கி எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக சமையல் எண்ணெய் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பட்டர் கொஞ்சமும் கால் ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுதில் இருக்கக்கூடிய வாசனை போகிற அளவுக்கு ஒரு முறை நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த பட்டர்லேயே இது நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போது ஒரு முறை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்குள்ள தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் கிடையாது, வெறும் மிளகாய்த்தூளுங்க. சேர்த்துட்டு இது கூடயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம சோள மாவும் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் கால் டம்ளர் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம போட்டிருக்கக்கூடிய மாவு இந்த பால்லையே இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வரணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு க்ரீமியான ஒரு பதத்துக்கு வர மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் இது கூட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நம்ம இதில் சேர்க்கும்போது கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் நம்ம பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அது தானாகவே கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இது கூட சேர்த்து இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டியில் ஒரு பாதி எலுமிச்சைப்பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கிறேன். அதிகமாக எலுமி எலுமிச்சைப்பழ ஜூஸ் நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சைப்பழ ஜூஸ் நம்ம சேர்த்தா போதும். இப்போ எலுமிச்சைப்பழ ஜூஸையும் அதில் பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே இதில் தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சிக்கனில் மசாலா போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் கூட டைம் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இந்த மாதிரி இடைக்கிடைக்கி சொருகி விட்டுக்கலாம். வெறுமனே சிக்கன் வச்சு கூட செஞ்சுக்கலாம். அல்லது வெங்காய பீஸை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி சொருகி விட்டுக்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கேப்சிகம் மட்டும்தான் இடைக்கிடைக்கி வச்சு விட்டுக்கேன். இப்போது எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி நம்ம சொருகி விட்டுக்கலாம். கடையில் வாங்குறத விட பல மடங்கு டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம கடையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டிக்கில் நாம் சொருகி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சாதாரண தென்னந்துடைப்ப குச்சி கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அப்படியே நான் வந்து இதில் வச்சுக்கிறேன். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் எல்லாம் தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்தாவே சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு முறை திருப்பி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சிக்கன் நல்லா சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். உங்களுக்கு ஸ்டிக்கில் சொருகிறதுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாகவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சிக்கனை நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கனை நம்ம திருப்பி போட்டு ஃப்ரை மாதிரியும் பண்ணி எடுக்கலாம். இந்த சிக்கன் இந்த மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பாதி சிக்கன் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய சிக்கன் எல்லாத்தையும் இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட சுவை பார்த்திங்கன்னா நார்மல் சிக்கன் ஃப்ரை செய்கிறத விட ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த சாஸ், அது கூட இந்த மாதிரி இதை போட்டு வச்சுக்கலாம். சிக்கனை நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு இந்த சாஸை தொட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், செம்மையான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க.
இந்த சிக்கனுக்கு அதிக அளவில் சுவை ஊட்டக்கூடியது இந்த சாஸ் தான். நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சாஸை இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். நான் சும்மாவே சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன் இல்லையா, அதையும் இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறேன். இது கூட அந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே லைட்டாக ஒரு புளிப்பு, சின்னதாக ஒரு காரம், அந்த உப்பெல்லாம் சேர்ந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். வீட்லேயே நம்ம எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் அவ்வளோ சூப்பரான ஒரு சாஸோடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே நீங்கள் செஞ்ச சட்டி கூட இருக்காது, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி ருசித்து சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுமே சிக்கன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் நாலு தட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும்.